ஏழு உரிவிகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாண் அரசாணை வழங்கிய மாண்புமிகு தேவேந்திர தேவேந்திரகுல வேளாண் மக்களின் குலதெய்வமாக போற்றக்கூடிய திரு நரேந்திர மோடிஜிக்கு இந்த உண்டாவிரதத்தின் மூலமாக தமிழ்நாடு டெல்லி மும்பை மற்றும் அகில உலக தேவேந்திர உலக வேளாண் மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இதற்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா ஜி அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் எம் முருகன் அவர்கள் உயர்நிலை நாளிதழ் ஆசிரியர் குருமூர்த்தி ஐயா அவர்கள் திரு ராம சீனிவாசன் ஐயா அவர்கள் திரு அறக்கட்டளையின் தலைவர் மா தங்கராஜ் அவர்கள் மற்றும் இன்னும் ஸ்ரீகேவி அரசாணைக்காக பாடுபட்ட அனைத்து முன்னோடிகளுக்கும் இந்த உண்ணாவிரத்தின் வாயிலாகவும் தில்லி தேவேந்திர வேளாளர் சங்கத்தின் சார்பாகவும் மும்பை தேவேந்திர வேளாளர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அகில அகில உலக அளவில் திரு நரேந்திர மோடி நமது வீட்டில் திரு நரேந்திர போட்டோவை நமது தேவேந்திர மக்களின் அனைவரது வீட்டிலும் மாற்றி திரு மோடிஜியை குலதெய்வமாக நாம் போற்றப்பட வேண்டும் என்று இந்த தீர்மானத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது தீர்மானம் என்று தமிழகத்தில் வழங்கும் பிற மாநிலத்தில் வசிக்கும் டெல்லி மும்பை அகில உலக அளவில் வாடும் நமது தேவேந்திரகுள வேளாளர் மக்களுக்கும் தேவேந்திர வேளாளர் சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்றும் இந்த உண்ணாவிரத கூட்டத்தின் மூலமாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது தீர்மானம் சமூகத்தின் அரசாணை பட்டியல் வெளியேற்றத்திற்காக பாடுபட்டு இறை நிலத்தில் பாண்டியன்லைவர் ஞானசேகரன் அவர்கள் திரு தீபக் பாண்டியன் அவர்கள் திரு பாச ராஜேந்திரன் ஐயா அவர்கள் திரு பழனிசாமி ஐயா அவர்கள் ஆகியோர்களுக்கு இந்த உண்ணாவிரத கூட்டத்தின் மூலம் நினைவஞ்சலி செலுத்தப்படுகிறது தீர்மானம் நாடு நமது பட்டியல் வெளியேற்றத்திற்கு பச்சை காட்ட தயாராக இருக்கின்ற தமிழக முதல்வர் ஐயா தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் என்றும் துணையாக இருப்போம் என்று இந்த தீர்மானத்தின் வாயிலாக நிறைவேற்றப்படுகிறது அவர் நலமுடன் இருந்து மக்கள் நல பணி ஆற்ற வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நிறைவேற்றப்படுகிறது தீர்மானம் அஞ்சு திராவிட கட்சிகள் கடந்த அறுபது ஆண்டு காலம் தமிழகத்தை திமுக திமுக கட்சிகள் தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டுள்ளது எங்கள் தேவேந்திர உலக வேளாண் மக்களின் வாக்கு வங்கி சுமார் தமிழகத்தில் ரெண்டு கோடி தமிழகத்தில் ரெண்டு கோடி மக்கள் தொகை உள்ளது என்பது தெரியும்